குருநாகல் பகுதியில் கால்வாய் ஒன்றில் வைத்து அடித்துச் செல்லப்பட்ட ஒரு மாணவன் தொடர்பிலான தகவலுக்கு நாங்கள் முக்கியத்துவம் அளிக்கிறோம். நேற்றைய தினம் மனதை உருக்குகின்ற வகையில் அந்த செய்தி அமைந்திருந்தது. எனவே வெள்ளம் வடிந்தோடுகின்றமையின் காரணமாக, வெள்ளம் வெள்ள நீர் பல்வேறு பகுதியில் நிரம்பியிருந்ததன் காரணமாக அது சரியான முறையில் வடிந்தோட முடியாமை ஒரு சூழ்நிலை. எனவே வீதியெங்கும் வெள்ள நீர் இருந்த நிலையில் வாகனம், ஒரு பாடசாலை வேன் ஒன்று வந்திருக்கிறது. அந்த வேனுக்கு இடம் கொடுப்பதற்காக அந்த மாணவன், அந்த சிறுவன் ஒதுங்கியிருக்கிறான். ஒதுங்கியவன் சென்று விழுந்தது கால்வாயில் தான். எனவே அந்த சிறுவன் உடனடியாக செய்வதறியாது தண்ணீரில் இழுத்துச் செல்லப்பட்டு ஒரு மதகிலே சென்று இறுகியிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே ஒரு போக்கு போன்ற ஒரு தண்ணீர் போவதற்கான ஒரு இடம் இருந்தது. எனவே அந்த இடத்தில் சென்று அந்த சிறுவன் சிக்கியிருந்தான். எனவே இந்த சிறுவன் விழுந்த சம்பவத்தை அறிந்தவர்கள், பிரதேசவாசிகள், அயல்வாசிகள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த சிறுவனை மீட்பதற்காக ஒரு பெரும் போராட்டத்தை, பெரும் பிரயத்தனத்தை மேற்கொண்டிருந்தார்கள். கடைசியில் ஒரு பெக்கோ இயந்திரம் கொண்டு வரப்பட்டு அந்த மதகிலிருந்து அந்த சிறுவனை எடுப்பதற்கு ஒரு பெரிய முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனாலும் கடைசியில் இந்த முயற்சி தோல்வியடைகிறது. இவ்வாறு நீர் வடிந்தோடுகின்ற ஒரு சூழலிலேயே இந்த சிறுவன் நேற்றைய தினம் பாடசாலை முடிந்து வீட்டுக்கு செல்லும் போது இந்த துருப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் என்பதை இந்த செய்தியை எடுத்துக் கூறுகிறார். பிரதேசவாசிகள் கடுமையான பிரயத்தனங்களை மேற்கொண்டிருந்தார்கள். பாதுகாப்பு தரப்பினரும் கடுமையான முயற்சிகளை எடுத்திருந்தார்கள் அந்த சிறுவனை எப்படியேனும் காப்பாற்ற வேண்டும் என்று. ஆனால் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்திருந்தன. இறுதியில் அந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அனுமதிக்கப்பட்ட பொழுது மரணமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே உள்ளூராட்சி மன்றங்கள், நகரசபைகள், மாநகர சபைகள் செய்ய வேண்டிய பணிகள் அவர்களுடைய மிக மோசமான இந்த ஒப்பந்ததாரர்களுடைய செயற்பாடுகள் காரணமாக எவ்வாறான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அண்மை காலமாக பார்த்து வருகிறோம். இவ்வாறு பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இருந்த போதிலும் இது வீதி ஓரத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்பதன் காரணமாக எனவே நீர் வடிந்தோடுவதற்கு தேவையான ஒரு வழிமுறைகள் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை. எனவே பாடசாலை மாணவர்கள் வருகின்ற பாதை என்பதன் காரணமாகவும் அதே நேரத்தில் வயோதிபர்கள் வரலாம், யாருக்கும் தெரியாது, வாகனங்கள் செல் வாகனங்களில் பயணிப்பவர்களுக்கு கூட எது பாதை என்று தெரியாத அளவுக்கு தண்ணீர் இப்பொழுது நிரம்பி இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இவ்வாறு சிறுவர்கள் பயணிக்கின்ற, பொதுமக்கள் பயணிக்கின்ற இந்த பாதைகளை சீரமைப்பதற்கு அதே நேரத்தில் இது தொடர்பான சரியான ஒழுங்குபடுத்தல் முறைமை ஒன்று அவசியம் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இருந்த போதிலும் ஒரு உயிரை நாம் இழந்துவிட்டோம் என்ற தகவல் தான் இப்பொழுதோ மிக மோசமான சோகமான செய்தியாக அமைந்திருக்கிறது.